ஆசிரியம் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரு வினா ஒரு விடை பகுதிக்கு உங்களை வரவேற்கின்றேன். இதில் தரம் ஐந்து மாணவர்களுக்கு உதவக்கூடிய நுண்ணறிவு வினா ஒன்றிற்கான செய்முறை விளக்கம் வழங்கப்படும். பின்னர் அதே விதத்திலான வேறொரு வினா நேர்களான உங்களுக்கு தரப்படும். அதனை தீர்த்து நீங்கள் விடைகளை வழங்க வேண்டும். ஓகே, வினாக்குள்ள போகலாம். வினா: ஒரு வாகனம் ஒரு லிட்டர் பெட்ரோலில் பனிரெண்டு கிலோமீட்டர் தூரம் செல்கின்றது. பத்து லிட்டர் பெட்ரோலை நிரப்பிக்கொண்டு பயணத்தை ஆரம்பித்த வாகனம் எண்பது கிலோமீட்டர் தூரம் சென்றது. எஞ்சியிருக்கும் பெட்ரோலில் வாகனமானது எத்தனை கிலோமீட்டர் செல்ல முடியும் அப்படிங்கிறத கேட்குறாங்க. இதற்கு விடைகளாக அறுபது, நாற்பது மற்றும் முப்பது கிலோமீட்டர் அப்படிங்கிற விடைகளை தந்திருக்காங்க. ஓகே, இந்த வினாவை எவ்வாறு தீர்க்கலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். முதலாவது தரவிண்டபடி ஒரு லிட்டர் பெட்ரோலில் வாகனமானது பனிரெண்டு கிலோமீட்டர் தூரம் செல்லலாம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. சரிதானே? ஓகே, மொத்தமாக அந்த வாகனத்திற்கு பத்து லிட்டர் பெட்ரோல் நிரப்புறாங்க. ஆகவே இந்த பத்து லிட்டருக்கும் அந்த வாகனமானது மொத்தம் எவ்வளவு தூரம் செல்ல முடியும் அப்படிங்கிறத நீங்கள் முதலாவது இங்கே கண்டுபிடிக்கணும். ஆகவே இதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது ஒரு லிட்டருக்கு பன்னிரெண்டு கிலோமீட்டர். ஆகவே பத்து லிட்டருக்கு மொத்தமாக எத்தனை தூரம் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு பன்னிரெண்டை பத்தால் நம்ம பெருக்குவோம். பெருக்கு நம்மகிட்ட சொன்னால் நமக்கு கிடைக்கப்பெறும் நூற்றி இருபது. ஆகவே நூற்றி இருபது கிலோமீட்டர் இந்த பத்து லிட்டர் பெட்ரோலில் நம்ம போக முடியும், வாகனமானது பயணிக்க முடியும். சரிதானே? ஓகே, இப்போ மொத்தமாக இந்த பத்து லிட்டர் பெட்ரோலில் பயணம் செய்யக்கூடிய தூரம் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் நூற்றி இருபது கிலோமீட்டர். வாகனமானது தற்போது வரை எவ்வளவு தூரம் பயணி பயணம் செய்திருக்கு அப்படிங்கிறத பாருங்கள். அதாவது பயணத்தை ஆரம்பித்த வாகனமானது எண்பது கிலோமீட்டர் தூரம் சென்றது. ஆகவே பயணம் செய்த தூரம் வந்து தற்போது வரை எண்பது கிலோமீட்டர் தூரம். சரிதானே? ஆகவே பயணம் செய்யக்கூடிய மொத்த தூரத்திலிருந்து தற்போது வரை பயணம் செய்த இந்த தூரத்தை கழிக்கும் பொழுது நமக்கு கிடைக்கப்படுறது மேலும் நம்ம எஞ்சி இருக்க பெட்ரோலில் பயணம் செய்யக்கூடிய தூரம். விளங்குதானே? சரி, அதுதான் கிடைக்க போகும். ஆகவே நூற்றி இருபதுலேருந்து எண்பதை நம்ம கழிச்சோம்னு சொன்னால் நமக்கு கிடைக்கப்படுறது நாற்பது கிலோமீட்டர். ஆகவே எஞ்சி இருக்க பெட்ரோலில் நம்ம போகக்கூடிய தூரமானது நாற்பது கிலோமீட்டர்களாக காணப்படும். விளங்குதானே? சரி, ஆகவே இதற்கு விடை இரண்டாவது விடை நாற்பது கிலோமீட்டர். தற்பொழுது நேர்களான உங்களுக்கான வினா: ஒரு வாகனம் ஒரு லிட்டர் பெட்ரோலில் பதினைந்து கிலோமீட்டர் செல்கின்றது. ஒன்பது லிட்டர் பெட்ரோலை நிரப்பிக்கொண்டு பயணத்தை ஆரம்பித்த வாகனம் தொண்ணூற்றி ஐந்து கிலோமீட்டர் தூரம் சென்றது. எஞ்சியிருக்கும் பெட்ரோலில் வாகனம் எத்தனை கிலோமீட்டர் செல்லும்? ஓகே, இந்த வினாவுக்கான விடைகளை நீங்கள் தெரிவு செய்து சரியான விடையினை கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் குறிப்பிட முடியும்.
ஓகே, மேலும் இம்மாதிரியான வினா தொகுப்புகள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும் என்று சொன்னால் அதனை கமெண்டில் பதிவிடுங்க. உங்களுக்காக இவ்வாறான வீடியோ பதிவுகள் நாங்கள் வழங்க தயாராக உள்ளோம். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தது என்று சொன்னால் வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. அதே அளவுக்கு உங்களது கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். மறக்காமல் ஆசிரியம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.